எஸ் மாந்திரிகம் தானாகி நானாகி ஊனாகி உயிராகி உன்னில் அறிவாகி அற்புதம் செய்யும் குருவே சரணம் குருவடி சரணம் திருவே சரணம் திருவடி சரணம் அருளே சரணம் அருளடி சரணம் இறைவா சரணம் இறையடி சரணம் ஓம் சிவாய நமோ அகம் பிரம்மாஸ்தமி இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஒரு சக்கரம் ஒன்று கேட்டிருந்தீங்க அதாவது நான் சக்கரம் போட்டிருக்கேன் ஆனால் அந்த சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய மந்திரம் நல்ல மந்திரம் இல்லை மந்திரத்தெல்லாம் படிக்கும்போது இதெல்லாம் செய்யறதுக்கு ஒன்று நல்லா இருக்கும்போது மனசுக்குள்ள சரி சக்கரம் நீங்கள் போடுறீங்க அது உள்ளே இருக்கிற எழுத்து தெரியல அந்த சக்கரத்தை நீங்கள் எப்படி போட்டீங்க எப்படி செய்கிறீங்கன்றதை வந்து நீங்கள் கேட்டுருந்தீங்க வேறு பதிவில்ருந்து நான் போடலாம் அப்படின்னு திடீர்னு இந்த பதிவுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு எனக்கு சரிங்களா சரிங்க இப்போ நம்ம என்ன செய்யலான்னு கேட்டிங்களாக்கா இந்த சக்கரத்தை நான் போடுறேன் போட்டு பா பா போட்டு காட்டுறேன் இது எப்படி போடுறன்றது உங்களுக்கு நான் தெளிவை சொல்லி காட்டுறேன் இதை நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டிங்கலாம் ஆகும் மாந்திரேகன்றது வந்து கண்ணுக்கு புலப்படாத ஒரு ரகசியமான விஷயத்துலேருந்து நம்ம செய்கிற இந்த வேலைங்க தான் இந்த வேலையை வந்து நம்ம செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடையூறு வரும் பிரச்சனைகள் வரும் கஷ்டம் வரும் ஒருத்தர் சொல்லியிருந்தார் மறைமுகமான எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்கோ ஒழிக்கிறதுக்கோ ஏதாச்சும் உங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல சக்கரந்தான் போடுன்னு கேட்டாங்க மறைமுகமான எதிரி எல்லாமே எதிரிங்க தான் மாந்திரிகம் தான் மறைமுகமான எதிரி ஏவல் பில்லி சூனியோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கா இதை விட பார்த்தீங்கன்னாக்கா எதிரிங்க வந்து முன்பக்கம் எதுவும் பேசாது பின்பக்கமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு மாந்திரிக முறையும் மாந்திரிகத்தில் வர்றது அது எல்லாமே அதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா இப்போ நான் சொன்னேன் பாருங்க ஒரு மந்திரம் அந்த மந்திரத்தை கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்களா உங்களுக்கு ரொம்ப இந்த அதான் மறைமுகமான எதிர்ப்புங்களை விளக்கிறதுக்காகவும் அவங்கள ஒழிக்கிறதுக்காகவும் அதுக்காகவே அந்த மந்திரத்தை வந்து நான் முன்னலாக செய்து பண வழியில் வந்து அதெல்லாம் எழுதி அவங்களுடைய பேருங்களை எழுதி அது எப்படின்றது உங்களுக்கு சொ தெளிவா என்ன சொல்லி காட்டுறேன் இதை நீங்க பாருங்க நான் சொன்ன மாதிரி இது தானாகி நானாகி ஊனாகி உயிராகி உன்னில் அறிவா உன் உன்னில் அறிவாகி அற்புதங்கள் செய்யும் புரியுதுங்களா தானாகி நானாகி ஊனாகி உயிராகி உன்னில் அற்புதங்கள் உன்னில் அறிவாகி அற்புதங்கள் செய்யும் சரிங்களா செய்யும் சிவபெருமான் தான் செய்வார் எல்லாமே அவருடைய தான் இருக்குது அதே மாதிரி கட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரத்தையும் நீங்க சித்தி பண்ணாவே உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கவசம் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு நல்லதா கிடைக்கும் அதே மாதிரி கட்டிங்கன்னா குருவே சரணம் குருவடி சரணம் திருவே சரணம் திருவடி சரணம் அருளே சரணம் அருள் அருளடி சரணம் இறைவா இறை அடி சரணம் அகம் பிரம்மாஸ்தமி ஓம் அகம் பிரம்மாஸ்தமி இந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லலாம் சரிங்களா சரி இவ்வளோ நேரம் நம்ம இந்த மந்திரத்தை வந்து மறைமுகமாக ஏவி விட்டு பாடக்கூடிய மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளை அழிக்கிறதுக்காகவும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் இந்த மந்திரம் மிகப்பெரிய வேலை செய்யும் வெறும் மந்திரத்தை சொன்னாவே அதிலே போயிச்சிக்கலாம் அவ்வளோ மந்திரம் இருக்கு இந்த மந்திரத்தில் நல்லா கேளுங்க இவ்வளோ அப்படியே நம்ம மனசு உடம்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நான் அதாவது சொல்கிறேன் தானாகி நானாகி ஊனாகி உயிராகி உன்னில் அறிவும் ஆகி அற்புதங்கள் செய்யும் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சரி ஒருத்தருக்கு இது பிடிக்கும் ஒரு ஒருத்தருக்கு இது பிடிக்கவும் பிடிக்காது இந்த காலத்தில் வந்து எது நல்லது எது கட்டுறதுன்னே தெரியல சரி இந்த சக்கரத்தை நான் உங்களுக்கு வந்து எப்படி செஞ்சுருக்கேன் இதுக்குள்ளே என்ன பீச்ச பீச்ச மந்திரத்தை போட்டிருக்கேன் இதன்ட்டு நீங்கள் பார்க்கணும் அது பார்த்து அது மாதிரி செய்யணுன்றதுக்காக நீங்கள் கேட்டுருந்தீங்க உங்களுக்காக நான் செய்யணுன்றது அதே மாதிரி வந்து இன்னொருத்தருக்கும் அதை செய்து கொடுக்கணுன்றதுக்காக தான் இதில் போட்டிருக்குறேன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கலசத்தை நான் சின்ன கலசமாக கட்டியிருக்கேன் இந்த ஆறு கலசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூலிகை போட்டிருக்கேன் இருபத்தி ஏழு மூலிகை நான் சொல்கிறதுக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை ஏன்னு கேட்டீங்களான்னாக்கா அது வந்து ஒரு த அது அந்த அந்த கதையை சொன்னால் அதுக்கு ஒரு மந்தத்தை சொல்லணும் அந்த மூலிகையினுடைய பேர் சொல்லும்போது புரியுதுங்களா அவ்வளோ இதுவாக இருக்குது இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து இருபத்தி ஏழு மூலிகைன்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு மூலிகை வந்து இந்த கலசத்துக்குள்ளே போட்டிருக்கேன் போட்டுட்டு இந்த பெரிய கலசத்தில் மட்டும் யாருக்கு நீங்கள் மாந்திரிகத்திலிருந்து சேவன பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து விடு விடு விடுவிக்கிறீங்களோ யாருக்கு நீங்கள் கட்டு உடைக்கிறீங்களோ யாருக்கு நீங்கள் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறீங்களோ யார் மூலியமாக பிரயோகம் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த சக்கரத்தை போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய பேர் அவங்களுடைய அம்மா பேர் விடுவிக்கிறதா இருந்தாலும் அம்மா பேர் அவங்க பேர் அது இதுக்குள்ளே இந்த பெரிய கலசத்துக்குள்ளே போடணும் செய்கிறதா இருந்தாலும் இன்னார் செய்கிறாங்கன்னா தான் செய்யணுமே தவிர நீங்களே வந்து அதாவது ஒன்று சொல்லட்டுங்களா மாந்திரிகத்தில் வந்து சில விஷயங்களில் வந்து ஒரு சின்ன விஷயம் கேட்ட பாருங்க இன்னார் இன்னும் செய்கிறாங்க இன்னார் செய்ததை நாம் வந்து அதை விடி வைக்கிறோம் அவங்கள அதுலேருந்து மீட்டு கொண்டு வரோம் இன்னாருக்கு இவங்க ஏவல் விடுறாங்க இன்னாருக்கு வந்து இவங்க வந்து வசியம் பண்ணுறாங்க இன்னாருக்கு வந்து இவங்க பேதரை படுறாங்கன்றத வந்து நீங்கள் தகுட்டில் எழுதினா தான் அது எழுதி இந்த பெரிய கரசத்துக்குள்ளே போட்டு இந்த பக்கம் வச்சிருக்கோம் பாருங்கள் ரெண்டு பொம்மை நாலு பொம்மையாக போடலாம் ரொம்ப பெரிய பிரச்சனை இருந்தால் நாலு பொம்மையாக போடலாம் சின்ன பிரச்சனை இருந்தாக்கா ரெண்டு பொம்மையாக போடலாம் ரெண்டு பொம்மையாக போட்டு நாலு நிமிஷம் பயத்தை கட் பண்ணி அதில் நம்ம குங்குமத்தை தடவி அதே குங்குமத்தை மேலாம் புழிஞ்சிட்டு அந்த பொம்மை மேலே புழிஞ்சிட்டு நம்ம வைக்கிறோம் சரிங்களா இது ரெண்டு பொம்மைனுடைய மெத்த தேவை நாலு நிமிஷம் அதுக்கு ரெண்டு நிமிஷம் அதுக்கு ரெண்டு நிமிஷம் போட்டோம் நம்ம சரியா போச்சுங்களா அதுக்கு தேவையான ஆணியோ அதுக்கு தேவையான இதுவாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்களாக்கா தப்பான வேலையாக இருந்தாக்கா நீங்கள் எட்டி தாயலமோ இல்லை கட்டி சண்டால மையோ யூஸ் பண்ணிக்கோங்க கரெக்டான வேலை நல்லா வசதி பண்ணுற வேலையாக கலந்துக்கா அதுக்கு வசிய மையோ அப்படின்னு கட்டிங்கன்னா தேன் அதுக்கப்புறம் வந்து இந்த மூக்கூடலை அதெல்லாம் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சிக்கலாம் சரிங்களா நான் செஞ்சுக்குங்க அது ரெண்டு பொம்மையினுடைய விஷயத்தை நான் சொல்லிட்டேன் அந்த அந்த பொம்மையை வந்து சேர்த்துக்கு வந்து கட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக காலடி மண் தேவைப்படும் இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நீங்கள் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை என்ன செய்யா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய பேர் இல்லை எதிரி இருந்தால் எதிரிக்கு வந்து தேவையானதை இதுக்குள்ளே அவங்களுடைய காலடி மண் முடி துணி இது எல்லாமே டிவைட் பண்ணி கூட போடலாம் இல்லை இது ஒன்று கூட போடலாம் இல்லை அந்த மண் பாத்திரத்தில் வச்சுருக்க கூட வந்து நீங்கள் ஆணியோ அரு கருவேல முள்ளோ எட்டி முள்ளோ இந்த முள்ளுங்களை வச்சு சுற்றி கரெக்டாக இருக்கும் குத்திட்டு அதுக்கு வந்து நீங்கள் எழுபட்ச பலி கொடுக்கலாம் இல்லைனா கோழி இல்லைனாக்கா வேறனால் நீங்கள் ரத்த பலி கூட கொடுத்துக்கலாம் சரிங்களா இதை செஞ்சுக்கங்க செஞ்சுட்டிங்களா இந்த நான் சொன்ன மாதிரி இதை போட்டு வச்சுருங்க போட்டு வச்சிட்டீங்க இது நான் ஒவ்வொன்றையும் சொல்கிறேன் இது போட்டு வச்சுட்டிங்களா போட்டு வச்சு என்ன பண்ணேன் கேட்டீங்கன்னாக்கா முதல்ல நம்ம என்ன பண்ணணும் நூற்றி எட்டு கருப்படுத்த வச்சுட்டு அங்கே உட்காந்து அவங்களுக்கு வந்து தலை சுற்றியால் வைக்கணும் சொல்லிக்கிறேன் அது வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க தலைமேல வந்து நம்ம இந்த மண் பாத்திரத்தை வச்சு யாருக்கு வந்து நீங்கள் பில்லி சுணி எடுக்கிறதா இருந்தாலும் சரி கட்டு இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து இருந்தாலும் சரி அதுக்கு அது தனித்தனி மந்திரமெல்லாம் இருக்குது இதை எடுத்துன்னு போய்ட்டு அவங்க தலைமலை வச்சுட்டு கற்பூரத்தை கொழுத்துட்டு அவங்க தீபாரத்தில் காட்டி அவங்களவை தலை காது கண்ணு அதுக்கப்புறம் முகம் அதுக்கப்புறம் அவங்க மார்பு அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா முதுகு பக்கம் எந்த பக்கம்லாம் கேட்டால் மூணு முறை மூணு முறை சுற்றலாம் எட்டு முறை எட்டு முறையோடு சுத்தலாம் மந்திரம் பெருசாக இருந்தாக்கா சரிங்களா மாந்திரிக்கு வந்து பெரிய தரமசிங்க தான் செஞ்சுக்கலாம் சரி அதை முடிச்சுட்டிங்க அதை முடிச்சுட்டு வந்து சுற்றி முடிச்சிட்டிங்களா கீழே வச்சுட்டிங்க கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூரத்தை சுற்றி அதில் வைக்கிறீங்க அதுக்கப்புறம் மொட்டையை சுற்றி அதில் வைக்கிறீங்க அதுக்கப்புறம் தேங்காயை சுற்றி தனியாக வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் கலசத்தை சுற்றி தனியாக வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா இங்கே இருக்கிற எலுமிச்சை மரத்தெல்லாம் வந்து அவங்க தலை கழுத்து கால் இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கலசத்தை மேலேயுமே வச்சு தான் கட் பண்ணணும் சரிங்களா ஏழு கலசம் இருக்குது ஏழு கலசத்து மேலே வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் க அந்த சேவனை எடுக்கிறீங்க மாந்திரிகத்தை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க தலையை சுற்றி இதுக்கு கட் பண்ணுங்கள் மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க இன்னொருத்தருக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது அவங்க தலையெல்லாம் சுற்றக்கூடாது வெறும் கலசத்துக்கு மட்டும் கட் பண்ணவே போதும் சரிங்களா கலசத்துக்கு மட்டும் கட் பண்ணிக்கங்க முட்டையை வந்து அவங்க தலையை சுற்ற வேண்டிய விஷயமே கிடையாது புரியுதுங்களா அவங்க வந்து அவங்க இருந்து அவங்களுக்கு செய்கிறாங்கன்றதுக்காக அவங்க வாயில் சொல்லிவிட்டு அது அந்த இந்த மண் க மண் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பொம்மையை சுற்றி ஆள் வச்சா போதும் இல்லை சக்கரத்தை சுற்றி ஆள் வச்சா சரியாக போயிடும் சரிங்களா அது செஞ்சு முடிச்சிடலாம் இதெல்லாம் நீங்கள் இப்படி செஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த அடுத்தது வந்து இதுக்கு உண்டான இது எப்படி நான் போட்டிருக்கேன் சக்கரத்தை நீங்கள் பார்த்துக்குங்க இதெல்லாம் நான் எடுக்கிறேன் நானே ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு உண்டான டவுட் உங்களுக்கு குறையும் இந்த முட்டை இந்த எலுமிச்சை பழம் இந்த தேங்காய் எல்லாம் கரைச்சிட்டு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி காட்டுறேன் செஞ்சு காட்டுறேன் இதை ஒரு முறை பார்த்துக்குங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா முப்பது நாற்பது பேர் அதே தான் கேட்டுன்னு இருக்கிறீங்க எனக்கு அந்த மந்திரம் தெரியல சார் நீங்கள் சார் எல்லாமே கரெக்டாக தெரியுது ஆனால் எனக்கு அந்த குள்ள போட்டிருக்கிற அச்சாரமே எனக்கு சுத்தமாக தெரியலீங்களே நான் எப்படி தான் அது நான் செய்கிறதுன்னு கேட்டிருக்குறீங்க அதுக்கு தான் அது நான் உங்களுக்கு நான் காட்டுன்னு பாருங்கள் நாராயணா ஒரு முறை சொல்கிறேன் கரெக்டாக கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஏன்னா திருப்பி கேட்டிருந்தீங்களா உங்களுக்கு மனது கஷ்டமாக இருக்கும் சொல்கிறதுக்கு எனக்கும் வேலைங்க இருக்குது நிறையா இது தான் இந்த சக்கரை பாருங்கள் ஆறு கோணம் போட்டிருக்கிறேன் உள்ளே ஓம் என்ற எழுத்தை போட்டிருக்கிறேன் ஓம் என்ற எழுத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வான்ற எழுத்து போட்டிருக்கேன் அது போட்டிருக்கேன்னா மேலே வந்து மூ எழுத்துல எல்லா பக்கம் சூளம் போட்டிருக்கேன் சூளம் போட்டுட்டு இதில் வந்து எழுதியிருக்கிற எழுத்து வந்து ச வா சரவண பவான்ற எழுத்த நான் எழுதியிருக்கேன் இதில் எழுதிட்டுனா இது உள்ள வந்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உள்ள வந்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்குள்ள வா என்கின்ற வாழ்வு பகவான் முருகப்பெரும சரவண பகவான் அது வாழ்வு என்ற வாழ்வு பகவானுடைய வா என்ற எழுத்த போடணும் புரியுதுங்களா அதே மாதிரி நல்லா பாருங்க இதுக்குள்ள இதை போட்டிருக்கிறோம் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சரவண பகவான் எழுத்தம் போட்டிருக்கிறோம் அதுக்கப்புறம் பாத்தீங்களாக்கா ஓம் சி வா ஓம் நம சிவாயா இதுதான் இந்த மாந்திரிகத்துக்கு ஒன்று இது வசியத்துக்கும் இதை செய்யலாம் ஆனால் வசியத்துக்கு செய்யும்போது பொம்மைங்களுக்கு போட்டு அந்த ரெண்டு பொம்மைக்கு ஃபோட்டோ வச்சு ஒன்று கூட்டி நம்ம செய்கிறத பார்த்துருக்குறோம் சரிங்களா சரிங்க இப்போது இது எப்படியெல்லாம் நான் வைக்கிறேன்றது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க முதல்ல பெரிய கலசத்தை இங்கே வச்சுட்டோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன கலசத்தை வந்து இங்கே வைக்கிறோம் எலுபட்சம் பார்த்துங்களா வந்து கரெக்டாக அங்கங்கே வச்சுன்னு பார்த்து எடுத்துங்க இன்னொரு முறை நீங்கள் தெளிவாக நீங்கள் கேட்டிங்களா நான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு நாராயணா இந்தாங்க இப்போ கலசத்தை ஏழு கலசத்தை வச்சுருக்கறோம் பார்த்து எப்படி எது பக்கம் வச்சுருக்கறோம் பாருங்கள் ஏழு கல ஆ ஒரு நடுவில் ஒரு கலசம் அதுக்கப்புறம் வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் தேங்காய் வைக்கிறேன்னு பார்த்துங்க இந்த தேங்காயெல்லாம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வைக்கணும் இது தேங்காய் க்ளீன் பண்ணுறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவன் வாங்கிட்டு வந்து தண்ணி ஆடுற காயை வாங்கிட்டு வந்து ஒரு சைஸான காயை வாங்கிட்டு வந்து அதெல்லாம் சுத்தமாக பிரித்து அது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணி இந்த சக்கரத்தை பார்த்தாவே ஒரு உங்களுக்குள்ளே வந்து ஒரு என்ன தோணும் மனசுக்குள்ள கேட்டாக்கப்பா இவ்வளோ அழகாக இருக்குது பாரு அந்த சக்கரை அந்த அளவுக்கு வந்து நம்ம நம்ம அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும் அந்த வேலையை இப்போ ஏழு கலசம் ஆறு தேங்காய் வச்சாச்சு இப்போது முட்டை பாருங்க ஆறு முட்டையை நம்ம ஆறு முட்டையில வந்து அவங்களுடைய பேருங்கோ எந்த எதிரியோ எந்த இதோ அவங்கள வச்சுருக்கேன் ஒரு முறை பார்த்துக்கோங்க இப்போ ஆறு மூட்டை வச்சுருக்கிறனா சரி இப்போ என்ன பண்ணால் எலுமிச்சம் பார்த்து எப்படி அடக்கிறேன்னு கொஞ்சம் பாருங்கள் அந்த பீச்சத்துங்களை விடக்கூடாது அந்த கட்டுங்களை விடக்கூடாது கரெக்டாக அங்கே அங்கே நம்ம எலுமிச்சம் பார்த்து வச்சுக்கிட்டே வரணும் சரிங்களா முதல்ல பார்த்தது எப்படி இருந்தது இப்போ பார்க்குறது எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டே வாங்க இப்போ ஆறு எலுமிச்சு பழம் ஆறு இந்த ச நமச்சி வாய ஓம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆறு எலுமிச்சம் மழை தான் கரெக்டாக வச்சுருக்குறோம் இதுக்கப்புறம் ஆறு ஏழுமிச்சு மழை வைக்கணும் கலசத்துக்கு முட்டைக்கு முன்னாடி இந்த பக்கம் முட்டைக்கு முன்னாடி இந்த பக்கம் முட்டைக்கு முன்னாடி இந்த பக்கம் முட்டைக்கு முன்னாடி இந்த பக்கமும் முட்டைக்கு முன்னாடி தான் வைக்கிறோம் இங்கே முட்டைக்கு முன்னாடி வச்சுட்டோம் இப்போது உள்ளவும் ஆறு எலுமிச்சை மழைதான் உள்ளே வந்து அந்த கலசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முட்டைகளுக்கு முன்னாடி ஆறு ஏழு நிமிஷமாக வச்சுட்டோம் ஓகேங்களா இப்போ ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மாதிரி வைக்கணும் எங்கள் அந்த சூளம் போட்டோம் பார்த்தீங்களா அந்த சூளத்தை நம்ம அப்படியே விடக்கூடாது அப்படி சூளத்தை நீங்கள் அப்படியே வர்றீங்கன்னாக்கா உங்களுக்கு எது ஆபத்து வரப்போகுதுன்னு தான் அர்த்தம் ஒவ்வொரு சூளத்துல வந்து கரெக்டாக நீங்கள் இது பண்ணிடணும் இந்த சூளத்தில் ஆல்ரெடி அப்படியே இருக்குது இந்த சூளத்தானே இங்கே வைக்கணும் இந்த சூளத்தானே இப்படி வைக்கணும் இப்போது இந்த சக்கரத்தை பாருங்கள் ஏபல் பில்லி சூனியத்தை எடுக்கிறதும் இது தான் ஏபல் பில்லி சூனியத்தை ஏபி விடுறதும் இது தான் இதுக்கு நீங்கள் இப்போது யூஸ் பண்ணுற மையமும் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மந்திரமும் நீங்கள் போட்டு வச்சுருக்கிற அந்த பொம்மையும் அதில் குத்துற ஆணியும் க கருவேளை முள்ளும் எட்டி முள்ளும் இல்லை பன்றி முள்ளும் பன்றியோட மலமும் இது எல்லாமே தேவைப்படுற அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மூச்சு வாங்குது சரி இதை இதை பாருங்கள் இதெல்லாம் நீங்கள் கேட்டதுக்காக நான் போட்டு கொடுத்துருக்குறேன் நல்லபடியாக பார்த்து கரெக்டாக செய்து கொடுங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்யணுமா செய்தி தான் ஆகணும் அவங்களுக்கு இருக்கிற சுமையாக அவங்களுக்கு இருக்க குறையை நீங்கள் தீர்த்து வைக்கணுனாக்கா செய்து தான் ஆகணும் செய்யுங்க செய்து கொடுங்க நீங்களும் நல்லபடியாக இருங்க மற்றவங்களுக்கு சே இது செய்துமானாக்கா வந்து சொல்கிறவங்களுமே சொல்கிறவங்களா போய் சொல்கிறவங்களா தான் அப்புறம் அப்படி பிரச்சனை குறைகள் வந்து நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செஞ்சாதான் அவங்களுக்கு உண்டான பலனும் கிடைக்கும் நம்மளுக்கு உண்டான மன கிடைக்கும் இது கலசத்தெல்லாம் கட்டுறதுக்கு குறைஞ்சது இதுக்குள்ளே எல்லாம் போட்டு அது தகுடுங்களை பக்கம் அந்த எல்லாம் கட்டி முடியதில் இவ்வளோ இல்லை இதாக தெரியுங்களா இவ்வளோ நீங்கள் கேட்டதுக்காக சொல்லியிருக்கிறேன் அருமையான மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன் அந்த மந்திரத்தை சொன்னாவே உங்களுக்கு வந்து மறைமுகமான தேர்வு இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள் ரொம்ப கடுமையான உழைப்புக்கு அப்புறம் செய்து காட்டிருக்கேன் தேவை அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்